Hi, welcome to Moon Academy. நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்கலாம். அந்த டாபிக் வந்து யூனிட் 9ல தமிழ்நாடு எக்கனாமிலேருந்து வருது. இந்த டேட்டாஸ் வந்து அடிக்கடி கொஸ்டின்ஸில் ரிப்பீட் ஆகுது. ஸோ இதை வந்து நம்ம முக்கியமாக பார்க்கலாம். என்னன்னா தமிழ்நாட்டுடைய நீர் வளத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நீர் வளம் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. பட் என்னென்ன வகையில் இருக்குன்றதை பார்க்கலாம். அப்புறம் அதோடைய கவுண்ட் பார்க்கலாம். எந்த வகையான நீர் வளம் தமிழ்நாட்டில் நிறைய யூசேஜ் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீர்வளம் அப்படின்னா பாசன விவரங்கள் பாருங்க. அணைக்கட்டுகள் இருக்கு, கால்வாய்களாக இருக்கு, குளங்கள் நிறைய இருக்கு, குழாய் கிணறுகள் இருக்கு, திறந்த வழி கிணறுகள் இருக்கு. அப்போ அணைக்கட்டுகள் அப்படின்னா டேம்ஸ் இருக்கு இல்லையா? இந்த டேம்ஸ் உடைய தமிழ்நாட்டுல கவுண்ட் வந்து 81. இது ஒரு கொஸ்டினா கேட்கலாம். தமிழ்நாட்டுடைய அணைக்கட்டுகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டு 81, 91 இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல கொடுக்கலாம். 81 தான் ஆன்சர். ஓகேங்களா? கால்வாய்கள் அப்படின்னா 2239 கால்வாய்கள் இருக்கு. ஓகேங்களா? குளங்கள் அப்படின்னா 41,262 குளங்கள் இருக்கு. அடுத்து குழாய் கிணறுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3,20,707 குழாய் கிணறுகள் மட்டுமே இருக்கு. திறந்த வழி கிணறுகள் இருக்கு இல்லையா, நார்மல் கிணறு நீர் பாசனம் அப்படி இல்லையா, அது வந்து 14,92,359. ஓகேங்களா? இதுல இருந்தே தெரியும் திறந்த வழி கிணறுகள் இருக்கு இல்லையா, நார்மலா கிணத்து நீர் பாசனம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம தமிழ்நாடுல நிறைய விவசாயத்துக்கு யூஸ் பண்ற நீர்ப்பாசனம். ஓகேங்களா? அப்போ என்ன வகையான கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு பாருங்க. தமிழகத்தில் கிணற்று பாசனம் அதிக அளவில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா 56%. அதாவது தமிழ்நாட்டுல பாதிக்கும் 100ல பாதிக்கும் மேல பர்சன்டேஜஸ் வந்து கிணறு வழி நீர்ப்பாசனம் தான் விவசாயத்துக்கு மித்த எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்றது தான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன்ஸ்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னா கிணற்று நீர்ப்பாசனமா, குழாய் கிணறுகளா, கால்வாய்களா, குளங்களா அப்படின்னு இருக்கலாம். அதனுடைய ஆன்சர் திறந்தவெளி கிணறுகள். ஓகேங்களா? Thank you.